அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. இந்த பதிவில் கன்னி மூலை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கன்னி மூலை என்பது தென்மேற்கு பகுதியாகும். இந்த கன்னி மூலை நிருதி தேவனுக்குரியது. கன்னி மூலைக்கு மற்றொரு பெயர் நிருதி மூலை. பொதுவாக கன்னி மூலை ராகு பகவானுக்குரியது. இந்த தென்மேற்கு மூலையில் கனமான பொருட்களை வைக்கலாம் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. கன்னி மூலை என்பது பூஜை அறையாக வைக்கக்கூடிய இடம் கிடையாது. ஆனால் நாம் அனைவரும் கன்னி மூலையில் பூஜை அறை வைக்க காரணம், இந்த கன்னி மூலை ஒரு சுபத்தன்மையற்ற இடமாகும். எனவே கன்னி மூலை சுபத்தன்மை பெறவே எல்லோரும் பூஜை அறையாக பயன்படுத்துகிறார்கள். தென்மேற்கு பகுதியான கன்னி மூலை தாழ்ந்திருக்கக்கூடாது, உயர்ந்திருக்க வேண்டும். தென்மேற்கு பகுதியான கன்னி மூலையில் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். செப்டிக் டேங்க் அமைக்கக்கூடாது, போர்வெல் அமைக்கக்கூடாது. கன்னி மூலை என்பது உயர்ந்திருக்க வேண்டும், தாழ்ந்திருக்கக்கூடாது. பொதுவாக நான் மேற்சொன்னது போல் இருக்க வேண்டும். தென்மேற்கு மூலையானது வளைந்து இருக்கக்கூடாது. அதாவது தென்மேற்கு மூலையானது நேராக இருக்க வேண்டும், வளைந்திருக்கக்கூடாது. தென்மேற்கு பகுதி தென்மேற்கு மூலை வளைந்திருப்பது, போர்வெல், செப்டிக் டேங்க் போன்றவை அமைத்திருத்தல், தென்மேற்கு மூலை தாழ்ந்திருத்தல் போன்றவை வாஸ்து குற்றமாகும். இந்த கன்னி மூலையில் வாஸ்து குற்றம் இருந்தால் என்னென்ன செய்யும் என்பதை பற்றி பார்ப்போம். ராகு பகவானின் ஆதிக்கம் அதிகமாக உள்ள இடம் கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலை. இந்த திசையில் வாஸ்து குற்றம் இருந்தால் கெட்ட பழக்கங்களுக்கு கொண்டு செல்லும். அதாவது வீட்டில் உள்ளவர்களுக்கு கெட்ட பழக்கத்தை ஏற்படுத்தும். கெட்ட நண்பர்களிடம் சவகாசத்தை அதிகமாக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை இல்லாமல் சீர்குலைக்க செய்யும். திருமணம் தாமதமாக ஏற்படும். இதுபோன்ற பல இடையூறுகளை இந்த தென்மேற்கு பகுதியில் வாஸ்து குற்றம் இருந்தால் உண்டாக்கும். எனவே இதை புரிந்து கொள்ளுங்கள். இது வாஸ்து பற்றிய தகவலாகும். வாஸ்து குறைபாடு இருந்தால் ஒருவர் ஜாதகம் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய சுய ஜாதகமே அவருக்கு 100% பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.